இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியில் திரட்டப்பட்டுள்ள பெருந்தொகை வருமானம். நாட்டில் மூடப்பட உள்ள பல பாடசாலைகள், சபையில் அறிவித்த ஜனாதிபதி அனுர. குறைக்கப்பட உள்ள எரிபொருள் விலை, மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். தென்னிலங்கையில் அரசு அதிகாரி மீது துப்பாக்கிச் சூடு. வங்கி அட்டை பாவனையாளர்களுக்கு மத்திய வங்கியின் அறிவிப்பு. சபாநாயகரிடம் மன்னிப்பு கோரிய ரோஹிணி கவிரத்ன எம்பி. மாத்தளை மனித புதைக்குழி குற்றவாளிகளின் வாரிசுகள் நாடாளுமன்றில், சபை முதல்வரின் பரபரப்பு தகவல். பாடசாலை கட்டமைப்பில் பல சிக்கல்கள், விரைவில் மாற்றம், அனுர உறுதி. தங்கம் வாங்க உள்ளோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ரஷ்யாவில் விமான விபத்து, 50 பேர் உயிரிழப்பு. ரம்புட்டானால் பலியாகும் உயிர்கள், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. போக வேண்டிய இடத்திற்கு அனுப்பி வைப்போம், அனுர அரசை விளாசி தள்ளிய நாமல் எம்பி. இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி அனுமதி பத்திரம் வழங்கியதனூடாக கடந்த 2024ஆம் ஆண்டில் 3.7 பில்லியன் ரூபாவை வருமானமாக ஈட்டியுள்ளதாக இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது கடந்த 2023ஆம் ஆண்டை விட 13% அதிகரிப்பு என்று இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு திணைக்களம் வெளியிட்டுள்ள 2024ஆம் ஆண்டுக்கான செயல்திறன் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு 17,010 இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கையடக்க தொலைபேசிகள், தகவல் தொடர்பு சாதனங்கள் மற்றும் பிற உபகரணங்களை இறக்குமதி செய்வதற்கு அதிக எண்ணிக்கையிலான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ரசாயன பொருட்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் மற்றும் தொழில்துறை மூலப்பொருட்களின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதிகளுக்கான உரிமங்களை வழங்குவதும் கடந்த வருடத்தில் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024 ஜூன் முதல் டிசம்பர் வரை கால்நடை தீவனத்திற்காக 3 மில்லியன் மெட்ரிக் டன் மக்காச்சோளத்தை உற்பத்தி செய்வதற்கான இறக்குமதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி மேற்படி காலப்பகுதிக்குள் 2222 இறக்குமதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இது 2023 வழங்கப்பட்டதை விடவும் அதிக எண்ணிக்கை என்று இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக உள்நாட்டு தேவைகளுக்காக 15,000 மெட்ரிக் டன் தோல் நீக்கப்பட்ட முந்திரி பருப்புகளை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு தேயிலை இறக்குமதிக்காக 687 அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக செயல்திறன் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் இது 2023ஆம் ஆண்டை விட அதிகம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
சில பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளை முழுமையாக மூட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். சபையில் இன்று ஆற்றிய விசேட உரையிலேயே ஜனாதிபதி அனுரகுமார இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மேலும் உரையாற்றுகையில் ஜனாதிபதி அனுர பாடசாலைகளின் தற்போதைய நிலவரம் தொடர்பில் புள்ளி விவரங்களுடன் எடுத்துரைத்துள்ளார். 98 பாடசாலைகளில் ஒரு மாணவனும் இல்லை. 115 பாடசாலைகளில் 10 மாணவர்களுக்கு குறைவு. 20 மாணவர்களுக்கு குறைவான பாடசாலை 406 உள்ளன. 30 மாணவர்களுக்கு குறைவான பாடசாலை 752 உள்ளன. அத்துடன் 40 மாணவர்களுக்கு குறைவாக உள்ள பாடசாலைகளின் எண்ணிக்கை 1141 என்றும் 50 மாணவர்களுக்கு குறைவான பாடசாலைகளின் எண்ணிக்கை 1506 ஆகும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நாட்டின் மொத்த பாடசாலைகளின் 15% பாடசாலைகளில் 50 மாணவர்களுக்கு குறைவாக உள்ளன. 100 மாணவர்களுக்கும் குறைவான பாடசாலைகள் 3144 உள்ளன. உச்சவெளியில் 2 மாணவர்களுக்கு 2 ஆசிரியர்களும், பண்டாரவளையில் 3 மாணவர்களுக்கு 3 ஆசிரியர்களும், திருகோணமலையில் 4 மாணவர்களுக்கு 4 ஆசிரியர்களும் உள்ளனர். சில பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளை முழுமையாக மூட வேண்டும். சில பாடசாலைகளை இணைக்க வேண்டும். இன்னும் சில பிரதேசங்களில் புதிதாக பாடசாலைகளை உருவாக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலையை மேலும் குறைப்பதற்காக புதிய முறை ஒன்றை நடைமுறைப்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நிர்வாக இயக்குநர் வைத்தியர் மயூர நேத்திகுமார தெரிவித்துள்ளார். அந்த வகையில் எரிபொருள் விநியோகஸ்தர்களின் பராமரிப்பு செலவுகளை குறைப்பதை நோக்கமாக கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி எரிபொருள் விநியோகத்திற்கு பயன்படுத்தப்படும் பவுசர்களின் உதிரிப்பாகங்களின் விலை மற்றும் பிற பராமரிப்பு செலவுகளை குறைப்பதன் மூலம் செலவுகளை குறைப்பதற்கு எதிர்பார்க்கப்படுவதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நிர்வாக இயக்குநர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக விநியோகஸ்தர்களுடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டு செலவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்த அவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளதாக கூறுகின்றார். இது தொடர்பாக விநியோகஸ்தர்களுடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டு செலவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்த அவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நடவடிக்கையானது எரிபொருள் விநியோக சங்கிலியில் செலவுகளை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதுடன் இதன் பலன்கள் நுகர்வோருக்கு வழங்கப்படும் என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். தெஹிவளை SDS Jayasinghe மைதானத்திற்கு அருகில் தெஹிவளை கல்கிச நகர சபையின் சுகாதார மேற்பார்வையாளர் மீது துப்பாக்கிச்சூடு முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. எனினும் அந்த துப்பாக்கிச்சூடு முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த 2 தாக்குதல்தாரர்கள் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடியுள்ளதாகவும் காவல்துறையினர் மேலும் தெரிவித்தனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். வங்கி அட்டைகளை பயன்படுத்தி செய்யப்படும் பண பரிவர்த்தனைகளுக்கு வாடிக்கையாளர்களிடமிருந்து 2.5% போன்ற கூடுதல் கட்டணத்தை வசூலிக்க வணிகர்கள் சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்படவில்லை என்று இலங்கை மத்திய வங்கி தெளிவுபடுத்தியுள்ளது. அட்டை கட்டண இயந்திரத்தை பெறும்போது வணிகர்களுக்கும் வங்கிகளுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் கீழ் வாடிக்கையாளருக்கு கூடுதல் கட்டணங்கள் எதுவும் விதிக்கப்படக்கூடாது என்று மத்திய வங்கி தெளிவாக கூறியுள்ளது. இதன்படி ஒரு வணிகர் பட்டியலிடப்பட்ட விலையை விட அதிகமாக கேட்டால் வாடிக்கையாளர்கள் உடனடியாக தங்கள் அட்டை வழங்கும் வங்கிக்கு தெரிவிக்க வேண்டும் என அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சில கடைகள் மற்றும் சேவை வழங்குநர்கள் அட்டை கட்டணங்களுக்கு கூடுதல் கட்டணங்களை சேர்ப்பதாக நுகர்வோரிடமிருந்து அதிகரித்து வரும் முறைப்பாடுகளுக்கு மத்தியில் இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவை வாயை மூட சொன்னதற்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன இன்று மன்னிப்பு கோரியுள்ளார். சபாநாயகர் அந்த நேரத்தில் நடந்து கொண்ட விதம் காரணமாகத்தான் ஆக்ரோஷமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு தனது ஒழுக்கம் எங்கே என்று சபாநாயகர் கேள்வி எழுப்பியதாகவும் இந்த மன்னிப்பை அந்த கேள்விகளுக்கான பதில் எனவும் கவிரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க தனது சிறப்புரிமைகளை மீறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன குற்றம் சாட்டியுள்ளார். நான் ஒரு கொலைக்காரனின் மகள் என்று சபைத் தலைவர் கூறினார். என் தந்தை யாரையும் கொல்லவில்லை, ஆனால் மாத்தளை மாவட்ட மக்களுக்கு வாழ்க்கை கொடுத்தார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் 1989ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தின் போது பல சித்திரவதை மையங்கள் இருந்ததை அவர் சபையில் ஏற்றுக்கொண்டுள்ளார். போலீசாரை ஏமாற்றி வரும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி அபேகுணவர்த்தனவின் மகள் சரணடையவில்லை என்றால் அவரது சொத்துக்களை முடக்க உத்தரவை பெறுவோம் என போலீசார் எச்சரித்துள்ளனர். இந்நிலையில் அவரும் அவரது கணவரும் தங்கியிருப்பதாக தகவல் கிடைத்த பல இடங்களில் போலீசார் சோதனை செய்துள்ளனர். ஆனால் அந்த இடங்களில் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் பல சந்தர்ப்பங்களில் ஒன்றிணைக்கப்பட்ட ஜீப் தொடர்பான விசாரணை தொடர்பாக கைது செய்யப்பட உள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகேயின் மகன் சமீபத்தில் விசாரணைக்கு தொடர்புடைய சட்டவிரோத ஜீப்புடன் கைது செய்யப்பட்டார். மேலும் அவர் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சட்டவிரோத ஜீப்பை நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகளிடமிருந்து 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகே கொள்வனவு செய்துள்ளார். மாத்தளை மனித புதைக்குழியில் 140 மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதானிக்கு அறிவித்துள்ளோம். இது தொடர்பில் நாம் விசாரணைகளை நடத்தி குற்றவாளிகளை கண்டுபிடிப்போம் என சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இடம்பெற்ற அமர்வின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய பிமல் ரத்நாயக்க, மாத்தளை மனித புதைக்குழி கொலைகளை செய்தவரின் வாரிசுகள் நாடாளுமன்றில் இருப்பதாக குறிப்பிட்டார். அப்போது ரோஹிணி கவிரத்ன எம்பி எழுந்து தன்னை குற்றம் சாட்டுவதாக தெரிவித்தார். அச்சந்தர்ப்பத்தில் பிமல் ரத்நாயக்க எதிர்க்கட்சியில் அமர்ந்திருப்பவர்கள் சிலர் தனியாக வதை முகாம்கள் நடத்தியவர்கள் என்றார். அதற்கு தயாசிரி ஜெயசேகர குறுக்கிட்டு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். அதற்கு எதிர்மாறாக பிமல் ரத்நாயக்க 87, 88, 89 காலப்பகுதியில் ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியில் 60,000 பேர் கொல்லப்பட்டனர். அக்கட்சியில் அன்று இருந்த அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் தனி வதை முகாம்களை நடத்தி வந்தனர் என்று மீண்டும் சுட்டிக்காட்டினார். நாட்டின் கல்வி கட்டமைப்பு முழுமையாக சீர்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்து கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், பாடசாலை கட்டமைப்பில் பல சிக்கல்கள் காணப்படுகின்றன. ஒரு ஆசிரியருக்கு 18 மாணவர்கள் இருக்கின்றார்கள். இது ஒரு நல்ல நிலையாக இருந்தாலும் அதை ஏற்க முடியாத நிலை தற்போது எழுந்துள்ளது. எதிர்வரும் 2006ஆம் ஆண்டு முதல் கல்வி முறைமை பற்றி கவனம் செலுத்தியுள்ளோம். பொருளாதார கல்வி மறுசீரமைப்பு தேவைப்படுகின்றது. அதிகமானவர்கள் கலந்துரையாடுகின்றார்கள். கேள்வி எழுப்புகின்றீர்கள். இதற்கு பதிலளிக்க நான் கடமைப்பட்டுள்ளேன். இது வெறுமனே பாடவிதான மாற்றம் அல்ல, மொத்த சமூகத்தையும் பொருளாதார கட்டமைப்பை நோக்கிய மாற்றம் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். சனத்தொகை பெருமானத்தில் 38வது இடத்தில் இலங்கை இருக்கின்றது. இது சீனாவை விட அதிகம். எமது நாட்டில் இயற்கை வளம் இருந்தாலும் வணிக ரீதியாக எதுவும் பெரிதாக இல்லை.
ஆகவே மனித வளத்தை அதிகரிக்க அதிக கவனம் செலுத்த வேண்டும். அறிவானவர்கள் வறுமையாகவும் அறிவிலிகள் வசதியாகவும் இருக்கின்றார்கள். இந்த முறை மாற்றப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில வாரங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வருகின்றது. இதன்படி தங்கத்தின் விலை நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்று சற்று வீழ்ச்சி அடைந்துள்ளது. இந்நிலையில் இன்றைய தினம் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 10,24,160 ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் 24 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 36,130 ரூபாவாக பதிவாகியுள்ள அதே வேளையில் 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,89,005 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல் 22 கேரட் தங்க கிராமின் விலை 33,120 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,65,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 31,620 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 21 கேரட் தங்க பவுனின் விலையானது 2,52,950 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 50 பேருடன் பயணித்த ரஷ்ய பயணிகள் விமானம் நாட்டின் கிழக்கு பகுதியில் விபத்துக்குள்ளானது. முதற்கட்ட தரவுகளின்படி யாரும் உயிர் பிழைக்கவில்லை என்று அந்நாட்டு செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளது. சைபீரியாவை தளமாக கொண்ட அங்காரா விமான நிறுவனத்தால் இயக்கப்படும் AN-24 விமானம் சீனாவின் எல்லையை ஒட்டியுள்ள அமுர் பிராந்தியத்தில் உள்ள டின்டா என்ற நகரத்தை நெருங்கும் போது ரேடார் திரைகளில் இருந்து தவறி விழுந்ததாக அந்நாட்டு அவசரகால அமைச்சு தெரிவித்துள்ளது. ரஷ்யாவில் 46 பேருடன் சென்ற AN-24 ரக விமானம் கட்டுப்பாட்டு அறையுடன் தொடர்பை இழந்தது. விமானம் விபத்தில் சிக்கி இருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. ரஷ்யாவின் தூரக்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள அமுர் மாகாணத்தில் அங்காரா ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான AN-24 ரக விமானம் சென்று கொண்டிருந்தது. இந்நிலையில் 2 குழந்தைகள் உட்பட 40 பயணிகள் மற்றும் 6 பயனாளர்கள் பயணித்துள்ளனர். டிண்டா விமான நிலையம் அருகே சென்றபோது கட்டுப்பாட்டு அறையிலிருந்து விமானத்தின் தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. விமானம் விபத்துக்குள்ளானதா என்ற சந்தேகத்தில் மீட்பு படையினர் தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். விமானத்தில் இருந்த 46 பேர் நிலைமை மற்றும் சேதம் குறித்து எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் ரம்புட்டான் மரங்களால் ஏற்படும் விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. ரம்புட்டான் மரங்களை விலங்குகளிடமிருந்து பாதுகாக்க சிலர் மின்சார கம்பிகள் கொண்டு பாதுகாப்பு வேலிகள் அமைப்பதால் இந்த விபத்துக்கள் ஏற்படுவதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவின் விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் விராஜ் ரோகன அபேகோன் தெரிவித்துள்ளார். அதன்படி கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் தற்போது பலர் சிகிச்சை பெற்று வருவதாக விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சிறு குழந்தைகளுக்கு பெற்றோர் ரம்புட்டான் கொடுக்கும் போது மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆட்சிக்கு வரும்போது எங்களை தயாராக இருக்குமாறு கூறினீர்கள், இப்போது நீங்களும் தயாராக இருங்கள், போகும் இடத்தை காட்டுகின்றோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச விளாசி தள்ளியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணத்தின்படி திருத்த சட்ட மூலம் மற்றும் வேலையாட்களின் தேசிய குறைந்தபட்ச வேதன திருத்த சட்ட மூலம் ஆகியவற்றின் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் அவர் உரையாற்றுகையில், தற்போது ஆட்சியில் இருப்பவர்கள் 15 வருடங்களுக்கு முன்னர் கூறியவற்றை இப்போது தெரிவித்து வருகின்றனர். ஆட்சிக்கு வந்த பின்னரும் அதே பொய்களை கூறுகின்றனர். சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் கூறினீர்கள், அது நல்ல விடயம். ஆனால் சம்பளத்தை அதிகரித்து அந்த சம்பளத்துக்கு நிகராக வரியை அறவிட்டு மீண்டும் அரசுக்கு பெற்றுக் கொள்கின்றீர்கள். இதனால் சம்பளம் அதிகரிக்கப்பட்டமையின் நன்மை ஊழியர்களுக்கு கிடைக்கின்றதா? அவ்வாறு இல்லை. வரி கொள்கைக்கு அமைய அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தில் பெருமளவு தொகையை அரசு பெற்றுக் கொள்கின்றது. ஆட்சிக்கு வர முன்னர் ஒரே கையெழுத்தில் செய்து விடுவோம் என்று கூறினீர்கள். ஆனால் அது இலகுவான விடயம் அல்ல என்பது இப்போது புரிந்திருக்கும். இப்போது சகல அரசு நிறுவனங்களிலும் பழிவாங்கல்கள் இடம்பெறுகின்றன. தொழிற்சங்கங்கள் ஒடுக்கப்படுகின்றன. தொழிற்சங்கங்களை நீங்களே வழி நடத்தினீர்கள். ஆசிரியர் சங்கத்தினர் பாடசாலைக்கு செல்லாமல் அதிலிருந்தனர். இப்போது தொழிற்சங்கங்களை கைவிட்டு இடமாற்றங்களை செய்து அரசு சேவையை செயலிழக்க செய்ய வேண்டும் என்று கூறுகின்றீர்கள். உங்கள் அரசியல் தலையீடுகள் தொடர்பில் கதைக்காது அரசு அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றீர்கள். ஆனால் அரசு துறையை இல்லாமல் செய்துவிட வேண்டும். சிறியவர்களின் அரசு இப்போது முதலாளிகளின் அரசாக மாறியுள்ளது. அவர்களிடம் கேட்டுத்தான் தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன. கோடீஸ்வர வர்த்தகர்களிடம் கேட்டுத்தான் தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன. இதனை விடுத்து சாதாரண மக்களிடம் கேட்பதில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.